இது வந்து பார்த்திங்கன்னா தென்னை ஓலை, தென்னை ஓலை, வாழை இலை, பூ. இந்த பூவெலாம் நம்ம ஊரில் கிடைக்கிற பூ தான். தண்ணீர் வந்து மனித வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். குளிக்கிறது, துணி துவைக்கிறது, குடிக்கிறது. அதனால் தண்ணீருக்கு மரியாதை செலுத்துறது மாதிரி இவங்க கார்த்திகை தீபத்தை கொண்டாடுறாங்க. நம்ம வந்து வீடுகளில் விளக்கேற்றி நம்மளும் அப்படி தான் கொண்டாடுவோம். ஆனால் தண்ணீருக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக இது பண்ண மாட்டோம். கூட்டம் கம்மியாக இருக்குது. அதே பார்த்திங்கன்னா ஆட்டம் பாட்டம் அதெல்லாம் எதுவுமே இல்லை இந்த வருஷம். என்ன காரணம்னா, ராணி இறந்துட்டாங்கல்ல, குயின். அவங்க இறந்து இப்போ ஒரு ரெண்டு மூணு வாரம் தான் ஆகுது. அதனால் துக்கத்தில் இருக்குது தாய்லாந்து நாடு. வந்து பார்த்திங்கன்னா இப்போ துக்கத்தில் இருக்குது. இங்கே பாருங்கள், நிறையா பேர் கருப்பு உடைகள் அணிஞ்சிருப்பாங்க. Hi, what is your name?
My name is
Okay. இதில் பார்த்தீங்கன்னா வாழை வாழை இலை. வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா நம்ம தாய்லாந்தில் இருக்கோம். மிகவும் சிறப்பான ஒரு நாள். என்ன நாள்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நம்ம ஊரில் கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபம் கொண்டாடுவோம். தாய்லாந்துலேயும் அதே மாதிரி கார்த்திகை மாதத்தில் லோய் கிரத்தோங், நம்ம கார்த்திகை கொண்டாடுறோம், அவங்க வந்து கிரத்தோங்னு சொல்கிறாங்க, லோய் கிரத்தோங். நம்ம வீடுகளில் வந்து விளக்கு ஏற்றி கார்த்திகை தீபம் கொண்டாடுவோம். இங்கே வந்து அதே விளக்கு தான், தென்னை ஓலை, வாழை மட்டை இதெல்லாம் வச்சு செஞ்சு ஒரு சின்ன இதில் பூ விளக்கு மாதிரி செஞ்சு அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆறு, குளம், ஏரி, கடல் இப்படி எது எது இருக்கோ அதில் கொண்டு போயிட்டு விட்டு தண்ணீருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக வந்து இந்த கார்த்திகை தீபத்தை கொண்டாடுறாங்க. ஸோ அதை பார்க்குறதுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். நான் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷமாக இந்த இடத்துல நான் வந்து பார்த்துருக்கேன். பயங்கர கூட்டமாக இருக்கும். இந்த வருஷம் என்னன்னு தெரியல, ரொம்ப கூட்டம் குறைவாக இருக்குது. வேறு வேறு இடத்துலலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க போல் இந்த இதை. அதனால் மிகவும் குறைவாக இருக்குது. சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இந்த கார்த்திகை தீபம் கொண்டாடுறாங்க அப்படின்னா. ஆ நான் மறந்துட்டேங்க. எதனால் பார்த்தீங்கன்னா கூட்டம் கம்மியாக இருக்குன்னு இப்போ தான் புரியுது. கூட்டம் கம்மியாக இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா ஆட்டம் பாட்டம் அதெல்லாம் எதுவுமே இல்லை இந்த வருஷம். என்ன காரணம்னா, ராணி இறந்துட்டாங்கல்ல, குயின். அவங்க இறந்து இப்போ ஒரு ரெண்டு மூணு வாரம் தான் ஆகுது. அதனால் துக்கத்தில் இருக்குது தாய்லாந்து நாடு. வந்து பார்த்திங்கன்னா இப்போ துக்கத்தில் இருக்குது. இங்கே பாருங்கள், நிறையா பேர் கருப்பு உடைகள் அணிஞ்சிருப்பாங்க. நானுமே இப்போ கருப்பு ட்ரெஸ் தான் போட்டிருக்கேன், கருப்பு உடை. ஏன்னா எல்லாருமே வந்து இங்கே கருப்பு உடை தான் போடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு இது மாதிரி தான் இருக்கும். அதானே என்னடா அது ஒன்றுமே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எதுவுமே இல்லையே, இவ்வளோ இவ்வளோ எம்டியாக கிடைக்கேன்னு பார்த்தேன். காரணம் என்னன்னா, குயின் செத்து போயிட்டாங்களா, அதனால தான். சரி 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 பாருங்க, இதுதான் லோய் கிரத்தோங். இது வந்து எப்படி செய்வாங்கன்னா, இந்த பூ இருக்குல்ல, இந்த பர்பிள் கலர் பூ இது, அப்புறம் இல்லைன்னா அந்த வாழை மட்டை, இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். Hi, what is your name?
My
Okay, இதில் பார்த்தீங்கன்னா வாழை வாழை இலை, தென்னை தென்னை ஓலை இதெல்லாம் செஞ்சு இதில் வந்து பார்த்திங்கன்னா மெழுகுவர்த்தி இருக்கா, மெழுகுவர்த்தி இருக்கும், பத்தி இருக்கும், ரெண்டையும் வச்சு இந்த மாதிரி குளத்துல தண்ணியில் கொண்டு வந்து போட்டுவிடுவாங்க. இதில் பாருங்கள், இது வந்து hi hi hi, what is your name, what is what is your name?
นี่เขาอันนี้อยู่ ฮัลโหล
ชื่ออะไร เค้กอ๋ออ่าปอปออะไรปออะไร อ๋อ <laughs> ปอเป็ดไม่มี Students are so happy.
ชื่ออะไร โอ้โห แปดปแปด
โรงเรียนอะไร
โรงเรียน
อ่าโอเค
ที่นี่เคยแต่อีตอมอีตอมอีตอม อุ้ยพระเจ้า
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி கொண்டு வந்து இங்கே விட்டுருவாங்க. இந்த வருஷம் ரொம்ப கம்மி. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த ராணி இறந்து போயிட்டாங்க, குயின். இப்போ இருக்காருல்ல அவரோட அம்மா, இப்போ இருக்கவர் ராமா டென்னு, இவங்க இவரோட அம்மா ராமா நைனோட ஒய்ஃபு, அவங்க வந்து இறந்துட்டாங்க. அதனால் ஒட்டுமொத்த நாடும் ரொம்ப சோகத்தில் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தாங்க வந்து இங்கே கார்த்திகை தீபம் கொண்டாடுவாங்க. கார்த்திகை நம்ம ஊரில் வந்து கிரத்தோங்கன்னு சொல்லுவோம், இங்கே வந்து கா கார்த்திகை சாரி நம்ம ஊரில் கார்த்திகைன்னு சொல்லுவோம், இங்கே வந்து கிரத்தோங்க அப்படிம்பாங்க. அதானே என்னடா எப்படி தெரியுமா இருக்கும், பயங்கரமாக இருக்கும் இந்த ஃபெஸ்டிவல் வந்து. எப்படின்னா மியூசிக் கான்சர்ட்டு, ஆட்டம் பாட்டம், நம்ம ஊரில் இருக்குல்ல பரதநாட்டியம், அந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு டான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி பயங்கர கிராண்டாக கொண்டாடுவாங்க எல்லாமே. நான் வந்து பார்த்தோன்னுமே இடமே ஒரே அமைதியாக இருந்துச்சு, ஆளுங்களும் ரொம்ப குறைவாக இருந்துச்சு. என்னடான்னு பார்த்தா அப்புறம் தான் ஞாபகம் இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே கருப்பு ட்ரெஸ்ஸு, எல்லாமே அதிகமாக கருப்பு உடை தான் போடுவாங்க. ஸோ தாய்லாந்து வந்து இப்போ சோகத்தில் இருக்குது, ராணியை இழந்ததுனால். வந்து பார்த்திங்கன்னா பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை எல்லாருமே வந்து இதை வந்து கொண்டாடுவாங்க. இந்த மாதிரி சாரி கிரத்தவங்க விடுவாங்க. இதில் வந்து பாருங்கள் வேண்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள், வேண்டுதல். அவங்கவுங்களும் வந்து இன்றைக்கி வே மீ மேக்கிங் விஷ், கடவுள்கிட்ட வந்து எல்லாம் விஷு மேக்கிங், எனக்கு கடவுளே அது பண்ணு இது பண்ணு, நல்லா த நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடு, நல்ல அறிவை கொடு, புத்தியை கொடுன்னு வேண்டுவோம்ல நம்ம ஊரில். அந்த மாதிரி வந்து த வேண்டிக்கிட்டு அப்படியே தண்ணியில் விட்டுருவாங்க. So it is a festival respecting for water. தண்ணீருக்கு மரியாதை செலுத்துகிற விதம். அதாவது நம்ம வள்ளுவர் சொன்னார்ல, நீரின்றி அமையாது உலகுங்கிற மாதிரி தண்ணீர் வந்து மனித வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். குளிக்கிறது, துணி துவைக்கிறது, குடிக்கிறது. அதனால் தண்ணீருக்கு மரியாதை செலுத்துறது மாதிரி இவங்க கார்த்திகை தீபத்தை கொண்டாடுறாங்க. நம்ம வந்து வீடுகளில் விளக்கேற்றி நம்மளும் அப்படி தான் கொண்டாடுவோம். ஆனால் தண்ணீருக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக இது பண்ண மாட்டோம், பொதுவாக கொண்டாடுவோம் தீபம் ஏற்றி. இது பாருங்கள், இது பெருசாக இருக்குல்ல, இது வந்து கவர்மெண்டோட கிரத்தவங்க விலை உயர்ந்தது. இது பாருங்கள், எத்தனை தண்டி இருக்குது பாருங்கள், மூணு அடுக்கு நாலு அடுக்கில் செஞ்சு மிதக்க விட்டுருக்காங்கல்ல. இது நான் இருக்கிறது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம ஊரில் சொல்லணுன்னா ஒரு நகராட்சின்னு சொல்லலாம். அந்த முனிசிபாலிட்டி சார்பாக இது செஞ்சு விட்டுருக்காங்க பெருசாக. இந்த சின்ன சின்னதாக கீழே கிடக்குல்ல, இதெல்லாம் வந்து மக்கள் இங்கே வர்றாங்கல்ல மக்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்கிறதெல்லாம் மக்கள் வாங்கி கொண்டாந்து விட்டது. அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கிறிஸ்தவங்களை வந்து காசு வச்சு விடுவாங்க. ஒரு மினிமம் ஒரு ரூபா வைப்பாங்க, மேக்ஸிமம் அவங்கவுங்க பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி சில பேர் நூறுரூவா வைப்பாங்க, சில பேர் ஐம்பது ரூபா, சில பேர் பத்து ரூபா வைப்பாங்க. குறைஞ்சபட்சம் வந்து ஒரு ரூபா வைப்பாங்க. அந்த ஒரு ரூபாயை எடுக்கிறதுக்கே இங்கே ஒரு குரூப் இருக்கும். தண்ணியில் இறங்கி அந்த ஒன்று ஒன்றா ஒரு ரூபா பத்து ரூபா இருபது ரூபான்னு வைப்பாங்களா, அந்த காசெல்லாம் எடுப்பாங்க. குச்சி வச்சு குச்சை வச்சு அப்படி ஒன்று ஒன்றா அப்படி பக்கத்தில் வர வச்சு எடுப்பாங்க. ரொம்ப இருந்துச்சுன்னா உள்ளே இறங்கி கூட எடுப்பாங்க. அந்த மாதிரி வீடியோலாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். லோய் கிரத்தோங் ரொம்ப கம்மியாக இருக்குது. போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த குளத்து குளமே அப்படியே மூழ் மூடு மூழுகுன மாதிரி அவ்வளோ இது இருந்துச்சு. இந்த வருஷம் ரொம்ப கம்மியாக தான் கிடக்கு. மேக்கிங் விஷ் இதுதாங்க லோய் கிரத்தோங் பண்டிகை. இப்படி தாங்க தாய்லாந்தில் கொண்டாடுவாங்க. நம்ம ஊரில் ஒரு பண்டிகை வர்றப்பெல்லாம் இங்கேயும் ஒரு பண்டிகை வரும். தீபாவளினா கார்த்திகை தீபம்னா இது வரும், தீபாவளினா வேறு என்னமோ வரும், நிறையா வரும். அப்புறம் மறந்துட்டேன், நிறையா நம்ம ஊரில் கொண்டாடுற மாதிரியே நிறையா இங்கேயும் வரும் தாய்லாந்துலையும். ஏன்னா இது ஒரு காலத்தில் சோழர்கள் பூமி தானே, இப்போ தான் எல்லாம் மாறி போச்சு. அப்போ எல்லாமே சோழர்கள் பூமி தான். சுமத்ரா, பிலிப்பீன்ஸ் வரைக்கும் சோழர்கள் பூமி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ஃபுட், நம்ம ஊரில் திருவிழா கடையெல்லாம் போட்டிருப்பாங்களா அந்த மாதிரி போட்டிருக்க தெருவோர கடைகள், உணவகங்கள் எல்லாம் ஃபாஸ்ட்டு ஃபுட்டு எல்லாமே இருக்கும். மிக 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 கூட்டம் குறைவு. இந்த போன வருஷம்லாம் அந்த இடத்துல பைக்கே நிப்பாட்ட முடியாது, ஆளுங்க நிற்க முடியாது, அப்படி இருந்துச்சு. இப்போ பார்த்தா பிறன்னு திறந்தது மாதிரி எல்லாமே ஃப்ரீயாக கிடக்கு, காலியாக கிடக்கு. சரி, இன்னொரு இடத்துக்கு போகலாம். ரெண்டு இடம், இது ஒரு இடம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்க் மாதிரி. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, அங்கே போகலாம், அங்கேயும் நல்லாயிருக்கும். அதில் வந்து ஒரு ஆறு ஒன்று ஓடும் பக்கத்தில், அந்த ஆற்றுல தான் விடுவாங்க கிரத்தவங்க. வாங்க அந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம்.
முதல்ல போன இடம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பூங்கா, நகராட்சி பூங்கா. கூட்டம் கம்மியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா ஒரு கோவில். அப்படியே பாருங்கள், சரியான கூட்டமாக இருக்குது கோயில். அந்த இடத்த ஒப்பிடும்போது இந்த இடத்துல கூட்டம் அதிகம். இது வந்து ஒரு ஆறு, ஆற்று பாலத்தில் தான் இப்போ நான் நின்றுக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், ஆற்று பாலம் இது வந்து, அது வந்து பிரதான சாலை, இது வந்து உள்ளே வர்ற ரோடு சாலை. ஆற்று பாலத்தில் நான் சொன்னல, ஆறு குளம் ஏரி எது பக்கத்தில் இருக்கோ அதில் விடுவாங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன அளவிலான ஒரு ஆறு, அதில் வந்து விடுறாங்க. அதான் கோயில், எல்லோரும் விடுறாங்க பாருங்கள். அந்த கிரத்தோங்கன்னு உள்ளே போய் நம்மளும் பார்க்கலாம். தெரியுதுங்களா எவ்வளோ பேர் விடுறாங்கன்ட்டு? சரி வாங்க உள்ளே கோயிலுக்குள்ளே போகலாம். அங்கே ஒப்பிடும்போது இங்கே கொஞ்சம் பரவாயில்ல, திருவிழா மாதிரி நல்லா கூட்டம் இருக்குது. திருவிழா தான், திருவிழா மாதிரி இல்லை, திருவிழா தான். சரி வாங்க உள்ளே போகலாம். எல்லா புத்த கோயில்லையும் இப்படி தான் வந்து என்ட்ரன்ஸ் இருக்கும், ஓப்பனிங், வளைவு, நுழைவு வாயில். ஓ பரவாயில்ல, இங்கே நல்ல கூட்டமாக இருக்குயா. அங்கே தான் கூட்டம் குறைவு. ஸ்ட்ரீட் ஃபுட்டு அப்படியே கம்ம கம்ம கம்மன்னு வாசனை வருது. வா, இங்கே மக்கள் கருப்பு உடை அணிஞ்சிருந்தாலும் யாரும் சோகமாக இருக்கிற மாதிரி தெரில, எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்காங்க.
ท่านอย่า แออัดกันนะครับท่าน ทยอย เข้าไปนะ ครับทยอยทยอยเข้าไป ระวังจะ ได้ เสื้อผ้า กันนะ ครับ ที่เสื้อผ้ากัน นะครับ
ஒருவேளை அது நகராட்சி இடங்கிறதுனால அங்கே சோகமாக இருக்கிற மாதிரி இருந்தாங்க எல்லாரும். இது வந்து ஒரு கோயில். கோயில்னால் நம்ம ஊரில் தர்மகர்த்தா, இந்த கிராம தலைவர்கள்லாம் இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி இருப்பாங்க.
คนที่ลอย
அதனால் இங்கே நல்லா விழா கோலம் பூண்டுருக்கு.
มาก่อน นะครับคนใหม่จะได้เข้าไปนะครับอ่าปีนี้มันจะแคบๆหน่อยเพราะว่าอ่าน้ำมันเพิ่งยุบนะครับน้ำมันเพิ่งยุบน้ำท่วมขึ้นไปถึงข้างอ่าเขตอ่ากั้นน้ำนั่นนะครับอ่า กั้นน้ำ เราท่วมมาถึงนี้เลยปีนี้ก็นะครับน้ำยุบแล้วกำลังยุบลงยุบลงยุบลงนะครับน้ำก็เลยมันมาแรงนะครับเอาว่าไงครับแก
வாங்க அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம் கூட்டத்தோட கூட்டமாக.
เอาเลยสารข้างหน้าต้องไปยืนฝั่ง
น้ำแข็งขอบใจนะอาจารย์บอกขอบใจน้ำแข็งผมด้วย
อธิษฐานนานด้วยนะ อธิษฐานนาน
நம்மள சொன்னல ராணி இறந்துட்டாங்கன்னா அவங்களோட புகைப்படம் இது. அவங்க இளமையாக இருக்கும்போது எடுத்த புகைப்படம். இவங்க இறந்ததுனால தான் இப்போ இந்த வருஷம் ஆட்டம் பாட்டம்லாம் எதுவும் இல்லை. இல்லைன்னா ஒரு பக்கம் பாட்டு கச்சேரி, ஒரு பக்கம் ஆட்டம், ஒரு பக்கம் அது இதுன்னு பயங்கரமாக இருக்கும். இதுதான் இந்த ராணியோட புகைப்படம். இவங்க தான் இப்போ இறந்து போயிட்டாங்க.
มาเชิญนะครับ
ครับบริเวณด้านหน้า เวทีได้เลยนะ ครับ เพื่อที่จะรับฟัง คอมเมนต์ จากท่านคณะ กรรมการแล้วก็ รับฟังผลการ ตัดสินนะ ครับ
இதுதான் அந்த கிரத்தோங். இது வந்து பார்த்தீங்கன்னா மூங்கில் மூங்கில் பட்டை, அந்த மூங்கிலை வந்து பட்டை பட்டையாக இது பண்ணி அதில் செஞ்சுருக்காங்க. இது வந்து தெ தென்னை ஓலை கிடையாது, மூங்கில் பட்டை,
ผู้ใหญ่ ครับเชิญผู้ใหญ่ทุก หมู่ นะครับ ท่านผู้ใหญ่ ท่านผู้ใหญ่ ท่านกำนันนะครับผู้ช่วย ผู้ช่วยผู้ใหญ่ นะครับ ขอเชิญบริเวณด้านหน้าเวทีนะครับเพื่อที่จะรับฟังคำคอมเมนต์จากท่านกรรมการแล้วก็ ขึ้นมา รับมอบ รางวัลผลการ ประกวด กระทงนะครับ
பேம்பு ஸ்டீஃப். அதிலே கலர் கலராக வண்ண வண்ணமாக செஞ்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா தென்னை ஓலை, தென்னை ஓலை, வாழை இலை, பூ. இந்த பூவெலாம் நம்ம ஊரில் கிடைக்கிற பூ தான். தாமரை பூ, அல்லிப்பூ, இந்த மாதிரி எந்த பூ வேணாலும் வச்சுக்குவாங்க.
ที่เราเตรียมความพร้อมมอบของ ขึ้นด้านบนเวทีตัวแทน แต่ละหมู่นะครับ ที่จะ ขึ้นรับมอบรางวัลนะครับขอ เชิญนะ ครับบริเวณ ด้านหน้า เวทีนะครับ
இது இதுவும் பார்த்தீங்கன்னா மூங்கி பட்டை, மூங்கி பட்டையில் செஞ்சது. இதுவும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
ท่านผู้ใหญ่ท่านผู้ช่วยครับแต่ละหมู่นะครับขอให้ท่านนะครับเตรียมตัวแทนรับมอบรางวัลด้วยนะครับ
இது வந்து பார்த்தீங்கன்னா தென்னை ஓலை, ச த தென்னை ஓலை, வாழை இலை பார்வைக்காக செய்து வைக்கப்பட்டுள்ளது. Preserving the culture. இது பாருங்க, இது வந்து அதுவும் மூங்கில் மூங்கில் இதில் செஞ்ச ஒரு பொம்மை, லேடி பொம்மை.
ก็ ประชาชนท่านใดนะครับที่ลอย กระทงเสร็จ แล้วนะ ครับขอ เชิญทุกท่านนะครับร่วม ลงนาม ถวาย ความ อาลัยแด่ พระพันปีนะครับ ด้านบน เวที ได้เลยนะครับ แล้วก็ ให้ทุกท่านนะครับใช้ ความระมัดระวังในการลอย กระทงด้วยนะครับ เนื่องจากตอนนี้ปริมาณนักท่องเที่ยวค่อน ข้างเยอะ แล้วก็ บริเวณ ปริมาณน้ำ คลอง โขงนะครับ มีปริมาณ มากนะครับ
அது அப்படியே சுற்றிட்டே இருக்குது பாருங்கள். இது ஏன் இங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஊரில் திண்டுக்கல் பூட்டு, மணப்பாறை முறுக்கு, திருநெல்வேலி அல்வா அப்படி இருக்குல்ல லேண்ட்மார்க்கு, அந்த மாதிரி நான் இருக்க ஏரியாவில் இதுதான் ஃபேமஸ். இந்த கைவினை பொருட்கள், இந்த மூங்கில் இதில் செய்கிறது இதுதான் ரொம்ப பிரபலமானது. அதனால தான் இதில் வந்து செஞ்சு இங்கே அதை காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. இவங்களுடைய ட்ரேட்மார்க் இல்லைனா லேண்ட்மார்க் அந்த மாதிரி சொல்லலாம். ட்ரேட்மார்க் திண்டுக்கல் பூட்டு, மணப்பாறை முறுக்குன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி. இது பாருங்கள், ஊதா கலரில் செஞ்சுருக்காங்க, வேறு லெவலில் இருக்குது.
อ่าอันไหนก็ได้นะก็ขอให้ลอยเถอะนะครับอ่าสีอะไรก็ได้นะ